மகர ராசி என்பர்களே மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வெற்றிக்கான நேரம் அப்படின்னே சொல்லலாம் வெற்றிக்கான நேரம் அப்படின்னு சொல்கிறத விட இந்த மகராசிக்காரர்களுடைய குணாதிசயத்தை நான் சொல்லிடுறேன் இந்த மகர ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு பிளான் பண்ணி பண்ணுவாங்க எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதில் ஏதாவது ஒரு பேக்கப் கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இவங்களோட சேவிங்ஸாக இருக்கட்டும் இவங்க வாங்கக்கூடிய கடன்களாக இருக்கட்டும் இவங்க வாங்கக்கூடிய நிலங்களாக இருக்கட்டும் இவங்க செய்யக்கூடிய தொழில்களாக இருக்கட்டும் எதுக்குமே ஒரு பேக்கப் இருக்கணும் அடுத்த மாதத்துக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் லைஃப் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு முன்னாடியே ப்ரீ பிளானோடு இருப்பாங்க ஒரு இலகிய மனம் கொண்ட ராசி அதிகமாக ஜோதிடத்தை ஒரு சயின்ஸாக பார்க்கக்கூடிய ராசி இறைவனை கண்டிப்பாக வணங்கக்கூடிய ஒரு ராசி ஆன்மீக ரீதியாக இங்கே வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக இருப்பாங்க அதே மாதிரி அவங்களுடைய குடும்பத்துக்கு இவங்களால தான் வளர்ச்சி குடும்பத்தை நல்லா பார்த்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி என்ன இருந்தாலும் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட மைண்டு போட்டு அப்செட் பண்ணிப்பாங்க எப்படி ஏதோ ஒரு சின்னதாக ஒரு பிரின்சிட் நடந்துருக்கோம் அதை மூணு நாளைக்கு உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க அதே மாதிரி எந்த ஒரு தேவையில்லாத போய் இவங்க வந்து இன்வால்வ் ஆக மாட்டாங்க நாம் மட்டும் நம்ம வேலை மட்டும் இருப்பாங்க எந்த ஒரு ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க தேவையில்லாத ஒவ்வொழுகளுக்கு போகக்கூடாது தேவையில்லாத யார்ட்டி சண்டைக்கு போகக்கூடாது நாம் மட்டும் நம்ம புலம்பெண்டு இருக்கணும் நம்ம ஒரு டீசென்ட்டான லைஃபை வாழணும் அப்படின்னு வாழ்றதுல ஒரு முக்கியமான ராசி இந்த மகர் ராசி இந்த மகர் ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ கடந்த ஒரு மூன்று வருட காலங்களாக சில இழப்புகளை சந்தித்து ஒரு வரவையை சந்திச்சிருக்கோம் அதாவது யாரோ ஒருத்தர் சில இழப்புகளை பார்த்துருப்பாங்க அதற்கு பிறகு திருமணமோ அல்லது குழந்தை பிறப்போ அது கண்டிப்பாக நடந்திருக்கும் அதன் மூலமாக பல வரவுகளும் எங்களுக்கு நடந்திருக்கும் குறிப்பிட்ட ஒரு மூன்று மாத காலங்களாக நல்ல ஒரு இன்கம் கிடச்சிருக்கும் அந்த இன்கமில் வந்து பழசை விட கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு இன்கம் அதிகமாக இருந்திருக்கும் சடனாக அந்த இன்கம் வந்து இறங்கி இறங்கி ஏறி இருக்கும் சார் என்ன பண்ணே தெரில சார் ஒரு மூணு மாதம் நல்லா கிரகம் நல்லா வேலை செஞ்சு நல்ல பணம் வர வர்றது அப்படின்னு இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய காலங்களிலே ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்லையாக தான் இருக்குங்க பண வரவும் அதற்கு தகுந்த செலவும் உங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருந்திருக்கும் இருந்தாலும் ஓரளவுக்கு பேக்கப் அண்ட் சேவிங்ஸ் வந்து நீங்கள் வச்சுட்டு தான் இருப்பீங்க இப்படி இருக்கிற ராசிக்கு குறிப்பிட்ட காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இன்சிடென்ஸ் இருக்குதுங்க அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே அந்த வீடியோ முழுசாக பாருங்கள் அதில் ஃபுல் விஷயங்கள் நான் எல்லாமே சொல்கிறேன் பக்கத்தில் பெல் பட்டே மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அதில் ஆல் அப்படிங்கிறது க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும் மாதிரி இது வந்து இப்போ நம்ம தனிப்படையான ஜோதிடத்தை வந்து நம்ம சொல்கிறது கிடையாது இப்போ இதில் ஃபுல்லாக வந்து ராசியோட பலன்களை தான் சொல்கிறோம் நீங்கள் தனிப்படியாக பார்க்கணும் அப்படின்னா கீழே வந்து காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவேன் ஸ்க்ரீனில் எஃப்ல ஓடிட்டுருக்கோம் யூடியூபில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா டிஸ்கிரிஷன் இருக்கும் கண்டிப்பாக அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து சால்வ் பண்ணி தரோம் இது பிரபலமான சில ஜோதிடர்களே வந்து கன்சல்ட் பண்ணிகிட்டு தான் இருக்காங்க மாதிரி அரசியல் பிரமுகர்களும் ஆக்டர் ஆக்ட்ரஸுமே இந்த ஜோதிடர்கிட்ட அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சொல்லி சீக்கிரட்டாக அதோடய ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் பண்ணிகிட்டு தான் இருக்காங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளமும் சால்வ் பண்ணிக்கலாம் சரி சார் இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே சொன்னதுதான் குணாதிசயங்களில் ஒரு எப்படி சொல்கிறது ஒரு எக்ஸ்பர்ட்டான ராசி இப்படி பண்ணால் இப்படி நடக்கும் பார்த்து தான் இருந்துக்கணும் அதை நல்லா லேர்ன் பண்ணிட்டு பண்ணலாம் இதை நல்லா படிச்சுக்கலாம் இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுட்டு நம்ம பண்ணலாம் பார்த்திங்கன்னா ஃப்ளூக்குள்ளே அடிக்கும்போது இவர் வந்து ரொம்ப இன்னராக போய் அதை வந்து ஆராயிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுவார் பத்து ரூபா இருந்தாலும் தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டார் பத்து இருந்தாலும் அது எதுக்கு பண்ணுறோம் ஒரு ரூபா சம்பளம் இருந்தாலும் அதில் பத்து ரூபா செலவு பண்ணும்போது ஏன் பண்ணுறோம் எதுக்கு பண்ணுறோம் இதன் மூலமாக என்ன லாபம் இருக்குது அதனால் ஏன் நம்ம பண்ணும் அப்படின்னு பண்ணுறவர் அதே மாதிரி குறிப்பிட்ட இடத்துல கொஞ்சம் சொகுசாக இருக்கிறதுக்காக செலவு பண்ணுறவர் அந்த சொகுசுலையுமே ரொம்ப கச்சதமாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் அதே மாதிரி தாய் தந்தை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர் தந்தையோட மருத்துவ செலவுகளுக்கு அதிகமாக செலவு பண்ணியிருப்பீங்க தாயோட கல்வி செலவு இந்த உடல் ரீதியான செலவுகளுக்கு அதிகமாக செலவு பண்ணியிருப்பீங்க ஆடம்பரமாக நகைகள் எல்லாமே வாங்கி கொடுத்துருப்பீங்க ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கு அதே மாதிரி தாய் தந்தையருக்கு உடல் ரீதியான விஷயங்கள குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு உடல் ரீதியான விஷயங்களை சின்ன சின்ன கவனம் தேவை அதே மாதிரி நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னா சில மகராசி பொறுத்த வரைக்கும் சிலருக்கு லேண்டு செட்டே ஆகாது அப்படி செட் ஆச்சு அப்படின்னாலும் அதை அடிக்கடி மாற்றிட்டே தான் இருப்பீங்க பூர்வீக சொத்துக்களும் ஓரளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஆப்போசிட்டாக தான் இருக்கும் அண்ணன் தம்பிங்க இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களே வந்து உங்களுக்கு எதிர்பார்த்தா நிற்பாங்க அந்த சொத்து இவனுக்கு இந்த சொத்து அவனுக்கு நான் இவ்வளோ பணம் போட்டேன் அவ்வளோ பணம் போட்டேன் தேவையில்லாத சண்டை சற்றுவுகள் நண்பர்களிடையே தேவையில்லாத பகைகள் ஆனால் நண்பர்கள் வட்டாரமும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அதிகமாக ரொம்ப க்ளோஸாகவும் இருக்க மாட்டீங்க குறிப்பிட்ட இடத்துல பேசுவீங்க பழகிங்க வீடுங்க அவ்வளோதான் அவன் அப்படி தான் இவன் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி போயிடுவீங்க இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி நல்லா லேர்ன் பண்ணிட்டு பண்ணலாம் பண்ணுவீங்க இருந்தாலும் ஒரு ஆசை உங்களை ஒரு நப்பாசை வந்து உங்களை இன்னும் கொஞ்சம் கால் எடுத்து இன்னும் கொஞ்சம் கால் எடுத்துவே அப்படின்னு தேவையில்லாமல் அகலக்கால் எடுக்க வச்சிடும் அகல கால் போது என்னது பின்னாடி காலம் மறுபடியும் எடுத்து அதோடு வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வச்சாகணும் ஏதாவது ஒரு புடிமானம் இருந்தால் தான் உங்களால் கரெக்டாகவே நிற்க முடியுங்கிற ரேஞ்சு கொண்டு வந்து எடுத்தோம் ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக அகல கால் வைக்காமல் ஸ்டெப் எடுத்து வச்சிங்க அப்படின்னா அதிகமான நன்மைகள் இருக்குது அந்த அதிகமான நன்மைகள் இருக்கக்கூடிய நேரத்தில் கூட நீங்கள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம் கேட்டுக்கோங்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் திருப்பதி ஏழுமலையான் வாங்கினா எப்படி சார் என்ன பிரச்சனையிலிருந்து இருந்து சால்வாகலாம் சார் திருப்பதி ஏழுமலையான் தான் உங்களுக்கு எப்போவுமே ஃபேவரட் கார்டு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் திருப்பதி ஏழுமலையான் நீங்கள் வணங்கினீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகள் இருக்குது உங்களோட ராசியை நீங்களே பார்த்துக்கல அதிகமாக நீங்கள் வந்து திருப்பதி கோயிலுக்கு போய்ட்டுணும் அப்படிங்கிற உங்களுக்கு எண்ணமும் அதிகமாக தோன்றும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்காதுக்கும் உங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு புள்ளியாகவும் அமைஞ்சிருக்கும் அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் வணங்கும்போது ஓம் திருப்பதி ஏழுமலையான போற்று ஓம் திருப்பதி ஏழுமலையான போற்று ஓம் திருப்பதி ஏழுமலையான போற்று அப்படின்னு ஒரு தினம் தினம் மூணு டைம் வந்து சொல்லுங்கள் அதே மாதிரி அந்த இடத்துல நீங்கள் திருப்பதி ஏழுமலையானோட புகைப்படத்தை வச்சு வாங்குறீங்க அப்படின்னா ராஜ அலங்காரத்தில் ஒரே ஃபோட்டோவாக இருக்கும் அந்த மாதிரி ஒரு புகைப்படத்தை வாங்கி நீங்கள் வச்சு வணங்குங்க அப்படி வணங்கும் போது பதினோரு முறை நீங்கள் வந்து சொல்லுங்கள் திருப்பதி ஏழுமலையானோடைய புகைப்படத்தை பார்த்து வணங்கும் போது பதினோரு முறையும் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது மூணு டைமும் சொன்னீங்க அப்படின்னாவே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி அப்படின்னு மூணு டைம் கமெண்ட் பண்ணுங்கள் இது ஏன் சார் இதை தினம் தினம் சொல்லணும் அதனால் என்ன பலன் என்ன கிடைக்க போகுது அது என்ன மந்திரமும் கிடையாது சாமி பேர் தானே ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்ச வார்த்தை உலகம் தோன்றும் போது ஓம் என்று ஒளியோடு உருவானது அப்படிங்கிறது நார்மலான ஒரு பஞ்சாங்க ரீதியான ஒரு உண்மை த வேர்ல்டு ஸ்டார்ட்ஸ் வித் த வேர்ல்டு ஹோம் அப்படிங்கிறது பிக் பேங் தியரி அதாவது இரண்டு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் ஓம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தையை சொல்லி திருப்பதி ஏழுமலையானுடைய பெயரை சொல்லி போற்றி அப்படின்னு அவர்கிட்ட வணங்கிட்டு அதற்கு பிறகு நமக்கு என்ன தேவையோ அதை வணங்கும் போது அதை ஆட்டோமேட்டிக்காக கடவுள் வந்து பிரபஞ்சத்தோடு இணைச்சி அதற்கான எனர்ஜி நம்ம கொடுப்பார் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் ஒரே நேர்கோட்டில் நம்ம நடக்கும்போது அதாவது எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு நம்ம நடக்கும்போது கண்டிப்பாக நம்ம நினச்சதை நடத்தி கொடுப்பார் அதாவது அட்ராக்ஷன் ஆஃப் லா லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி அதை நடத்துவதற்கு சரியான எனர்ஜியும் சரியான வழி நடத்தையும் கொடுக்கறதுக்கு இறை வழிபாடு கண்டிப்பாக தேவைன்னு சொல்கிறது இதுக்கு தான் அந்த ஓம் அப்படிங்கிற வார்த்தை தான் எல்லா வார்த்தையிலையும் அமைஞ்சிடும் ஸோ சிங்க்ரனைஸ் பண்ணி பார்க்கும்போது செவன் ஹெட்ஸு அது மட்டும் இல்லாமல் அந்த ஓம் அப்படிங்கிற பிரபஞ்ச வார்த்தை ஈர்ப்புடைய வார்த்தை எல்லா இடத்துலையும் ஓம் எல்லா இடத்துலையும் ஓம் கிறிஸ்துவர்கள் ஹாமேன் அப்படின்னு சொல்கிறாங்க அதை செங்க்ரினைஸ் பண்ணால் ஹோம்னு வருது ஸோ எல்லா இடத்துலையும் ஓம் ஸோ அந்த ஹோம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அவ்வளோ பிரபலமான அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குது அதை நீங்கள் சொல்லி பாருங்க கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் அதே மாதிரி இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் தயிர் சாதம் அன்னதானமாக கொடுக்கும் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேருக்கு முடிஞ்சால் மாதத்தில் ஒரு டைம் நீங்கள் வீட்லேயே குக்கரில் சாப்பாடு வச்சு தயிரை மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு பேர் சின்னதாக ஒரு கப்பில் ஒரு பார்க்கமட்டையிலையோ இல்லை ஏதோ ஒரு இலையிலையோ கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி அவங்க சாப்பிட்ற இடத்துல கோயில்லையோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க வயசான உட்காந்துருக்காங்கன்னா அந்த இடத்துல ஒரு பத்து பேத்துக்கு சாப்பாடு கொடுங்க சார் ஒரு பொட்டலமாக வாங்கி தர முடியல சின்னதாக ஒரு தட்டத்தில் ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் சரி பிளாஸ்டிக்னு சொல்கிறேன் பாருங்கள் இலையில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு பத்து பேர்த்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கரண்டில் வலிச்சு வலிச்சு கூட கொடுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உங்களோட கையால் தயிர் சாதம் வாங்கி ஒருத்தர் சாப்பிட்றாங்க அப்படின்னா இன்றைக்கி உங்களுடைய ப்ராப்ளம் சால்வ் அப்படின்னு அர்த்தம் மாதத்தில் ஒரு டைமாவது கொடுங்க அதோடைய பலன் நீங்கள் அடுத்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நீங்களே கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுவீங்க சார் ஆமாம் சார் ஒரு தயிர் சாதத்து இவ்வளோ வேல்யூ இருக்குன்னு தெரியாமல் போச்சு அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க அதே மாதிரி கையில் எப்பவுமே ஒரு எலுமிச்சம்பளம் வச்சுருக்கேன் அந்த எலுமிச்சம்பளம் உங்களுடைய குலதெய்வ கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு பழமாக இருக்கணும் ஏன்னா உங்களுக்கு கந்துஷ்டிகளும் அதிகமாக இருக்குது அது உங்களுக்கே தெரியும் இருக்குது நீங்கள் வ உங்களுடைய வளர்ச்சி ஓரளவுக்கு வளர்ந்துட்டு வர வர உங்களுடைய கந்திஷ்டிகளும் அதிகமாகிட்டுருக்கு ஸோ அதற்கு தகுந்தார் கூட உங்களோடய கந்திஷ்டிலேருந்து நீங்கள் வெளியே வரணும் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய எழுமி வளத்தை வாங்கி உங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க வாகன ரீதியான விஷயங்களை ரொம்பவே கவனம் தேவை அடுத்த லேண்டு வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து ஸ்டெப் இருப்பீங்க பழைய லேண்டை மாற்றி அந்த லேண்ட் வாங்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கடை வாங்கியாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு ஸ்டெப் எடுத்துகிட்டு இருப்பீங்க தூரத்தில் தான் வாங்குவீங்க பக்கத்தில் வந்து நீங்கள் எதுவும் வாங்க மாட்டீங்க பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு செட் ஆகாது அப்படிங்கிறதுனால தூரத்தில் தான் வாங்கலாம் அப்படின்னு செட் இருப்பீங்க அதற்கு தகுந்தார் போல் நீங்கள் வந்து ஸ்டெப் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதற்கான பாசிட்டிவான நேரம் இது அமைது அப்படின்னு சொல்லலாம் ஸோ இனி வரக்கூடிய காலங்கள் ஓரளவுக்கு வளர்ச்சிக்கான நேரம் தான் நீங்கள் கவலை எல்லாம் படவே தேவையில்லை ஏன்னா உங்களை கிரக மாற்றத்தினால உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு கிரக மாற்றமாக தான் அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் யாருக்கும் பயந்துக்கும் தேவையில்லை நீங்கள் ஸ்டெப் எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்குது டாக்குமெண்ட் இதான விஷயங்கள ரொம்ப கவனம் தேவை அப்ரூவல்லாம் இருக்குது அப்படி அப்படின்னு பார்த்துட்டு பண்ணுங்கள் தேவையில்லாத கமிஷன்ஸில் மாட்டிக்காதீங்க இதுன்னு சொல்லி ஏதாவது பணத்தை வாங்கி லாக் பண்ணிகிட்டு போகிறாங்க அதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க அதே மாதிரி முன்னெச்சரிக்கையாக எல்லா பார்க்கக்கூடிய நீங்கள் குறிப்பிட்ட இடங்களில் கொஞ்சம் சர்க்கிள்களை சந்திக்கிறதுக்கான நேரம் இருக்குது அதாவது தேவையில்லாம இதை பார்க்கவில்லை இதை பார்க்கவில்லை அப்படின்னு சின்ன சின்ன சர்க்கிள்கள் தான் இருக்கும் அதனால நீங்கள் சமாளிச்சுக்கலாம் இருந்தாலும் அந்த இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்க வேண்டிய நேரம் கொஞ்சம் பார்த்து கவனமாக எல்லாத்தையும் செயல்படுங்க அதே மாதிரி இந்த ராசியினரை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ரீதியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கு கெட்ட பேர் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னா இதுக்கு மேலே எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாதுங்க தொழில் செய்கிறீங்க அப்படின்னா வளர்ச்சிக்கான நேரம் தான் இருந்தாலும் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்குது சந்திக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட காலகட்டமில் நீங்கள் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் சந்தித்து தான் ஆகும் நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டுருக்கிற தொழில் எப்பவும் போல் பண்ண ஆரம்பிங்க அதில் நிறைய வருமானமும் அதிக நற்பெயர்களும் உண்டாகிறதுக்கான அதிக வாய்ப்புகளும் இருக்குதுங்க ஸோ இதை வந்து நம்ம முக்கியமாக சொல்லணும் அப்படிங்கிறது வேறு எந்த ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பற்றி விடுங்க அந்த ட்விஸ்டர் ஸ்டேன்ஸுங்கிறது உங்களுக்கான கந்துஷ்டிகள் மட்டும்தான் அதை நீங்கள் நிவர்த்தி பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதுமானது ஸோ அதே மாதிரி நம்ம சேனல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டன் க்ளிக் பண்ணிக்கோங்க மாதிரி நம்மளோட சேனல் ஃபேஸ்புக்கில் அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் நன்றி இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கு கண்டிப்பாக பகிர்வுங்க உங்களோட மகர் ராசிக்கார் நண்பர்கள் கணவனோ மனைவியோ உங்களோட சகோதர சகோதரிகளோ அவங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து பகிருங்க வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் வேறு எந்த ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன் பதிவிட்டு கீழே டீட்டெயில்டாக நம்பர் கொடுத்துருங்க நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ப்ராப்ளம் சொல்லி நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம் எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே